Hi friends, இன்னைக்கு சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சூப்பராக ஒரு கீ ரைஸும் அதோடவே நல்லா வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான எக் கிரேவியும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த எக் கிரேவி கூட நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, வெறும் ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். கீ ரைஸு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த டேஸ்டியான லஞ்ச் காம்போவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கீ ரைஸ்க்காக அரிசி வந்து ஊற போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு கீ ரைஸை பாஸ்மதி அரிசியில தான் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்காக ரெண்டு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரிசியை ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. கிராம்ஸ்ல நம்மளுக்கு நானூறு கிராம் அளவுக்கு அரிசி வந்து வரும். இப்போ அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மற்ற ப்ராசஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்றதுக்குள்ள நம்மளுக்கு அரிசி நல்லா ஊறி வந்துடும். எக் கிரேவிக்காக நான் ஒரு அஞ்சு முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. முட்டையை நம்ம கீரல் போட்டு வச்சிடலாம். இப்போ முட்டையை இந்த மாதிரி நல்லா கீரல் போட்டு எடுத்து வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு நம்ம கிரேவியோட சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை இந்த ஆயில்லையே ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ணக்கூடாது, முட்டையோட தோல் வந்து லப்பர் மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துடலாம். இருக்கட்டும். இப்போ அதே ஆயிலில் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். குருமிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். குழம்பு லைட்டாக கொதி வரும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நம்ம கிரேவி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படியே மூடி வச்சிருவோம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சூப்பரான எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுருந்தேன். பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக நம்மளோட எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான எக் கிரேவி ரெடி. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி மல்லித்தலையை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி சிம்பிளாக எக் கிரேவி செஞ்சு நீங்கள் சப்பாத்தியோடவும் நானோடவும் பரோட்டா, இட்லி, தோசை, ரைஸோட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். புலாவ் வெரைட்டிஸோடவும் சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்னைக்கு செய்ய போகிற கீ ரைஸோடவும் அட்டகாசமாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீ ரைஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். கீ ரைஸ் செய்யறதுக்காக குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கீ ரைஸ்க்கு நமக்கு பச்சை மிளகாவோட காரம் தான் அதிகமாக தேவைப்படும். அதனால ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருவோம்.
ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதிகமாக தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது. அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். புதினா வேணும்னாலும் உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை சேர்த்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. தக்காளி சாஃப்ட் ஆகிடக்கூடாது. சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளோட கீ ரைஸோட கலர் வந்து மாறிடும். ஒரு நிமிஷம் மட்டும் தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறேன். நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வர மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணியும் அரிசியும் நல்லா ஈக்குவலாக வந்துருச்சு பாருங்க. நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வச்சு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கீ ரைஸ் ரெடி ஆகிடும். இதில் முந்திரி திராட்சை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக வந்து சொல்லியிருக்கேன். முந்திரி திராட்சை ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க, இன்னும் ரிச்சாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட கீ ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிட்டேன். நல்லா பொல பலன்னு சூப்பராக உதிரியாக வந்திருக்கு பாருங்க. இறக்குனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மேலே சேர்த்துக்கலாம். நல்லா மெதுவாக கலந்து விட்டுக்குவோம். அவ்வளோதான், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாக உதிரி உதிரியாக நல்லா டேஸ்டியான கீ ரைஸ் சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கீ ரைஸோட veg gravy, non veg gravy, egg gravy, mushroom கிரேவின்னு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம இன்னைக்கு செஞ்சுருக்கிற எக் கிரேவியோட நம்ம கீ ரைஸை வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் இந்த லஞ்ச் காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.